Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு யாரோ இதை வந்து பிளான் பண்ணி தான் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. யார் வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எல்லாருமே வந்து பக்காவாக வந்து பிளான் போட்டு என்னை வந்து இங்கேயே வந்து ஆஃபீஸ்லேயே வந்து லாக் பண்ணிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. யாரை கேட்டுங்க சார் நீங்கள் வந்து லாக் பண்ணிட்டு வந்து போனீங்க, உள்ள ஆள் இருக்காங்களா இல்லையான்னு கூட வந்து தெரியாமல் நீங்கள் வந்து லாக் பண்ணிட்டு வந்து போயிடுங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்துட்டு அந்த இடத்துல வந்து வாட்ச்மேனை வந்து பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க. செக்யூரிட்டியை பார்த்துட்டு செக்யூரிட்டி இருந்துட்டு, மேடம் அதெல்லாம் வந்து எனக்கு தெரில மேடம், நேற்று வந்து டியூட்டிக்கு வந்தது வந்து நானும் இல்லை, துரை வந்து வந்தார், அவர் தான் வந்து லாக் பண்ணிட்டு வந்து போயிருக்கலாம் போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம செக்யூரிட்டி வந்து புது செக்யூரிட்டி வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து வர்றாங்க பாருங்கள், படையே வந்து வந்துருச்சுங்க. எந்த படை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் வந்து வந்துடுறாங்க. என்ன எதுக்காக வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து உன்னை யார் வந்து ஃபைல் எடுத்துகிட்டு வந்து வர சொன்னது, அவன் வந்து கூப்பிட்டானா கூப்பிட்டானா முதல்ல என்ன எவிடன்ஸ் இருக்குது காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம அன்னபூர்ணி வந்து உள்ளே வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க பாருங்கள். அந்த இடத்துல அன்னபூர்ணி வந்து என்ட்ரி கொடுத்ததுமே வந்து கிட்டு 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 நடுங்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவும். என்ன என்ன இது இல்லை, இதை பாருங்கள், மாப்பிள்ளை ஃபோன்லேருந்து தான் வந்து ஃபோன் வந்து வந்தது, அதான் வந்து நான் வந்து சொல்லி சொன்னேன், மல்லி வந்து உன்னை வந்து எடுத்துகிட்டு வர சொல்லி சொன்னார், அதனால தான் வந்து போயிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம், என்ன இப்போ அதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. உடனே வந்து யார் விஜய் ஃபோன், விஜய் நம்பரே இல்லையே, இது வந்து வாட்ச்மேன் நம்பர் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி சொன்னதும் செக்யூரிட்டி நம்பர் மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னதும் உடனே செக்யூரிட்டி கிட்டே வந்து தான் வந்து சொல்லி சொல்லியிருப்பார் போல் மாப்பிள்ளை, அதனால தான் வந்து செக்யூரிட்டி வந்து மல்லிக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மல்லியை வந்து சேவ் பண்ணி வந்து விட்டுட்டாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து நம்ம விஜய் வந்து என்ன யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த இடத்துல அவ்வளோ ஒரு கலவரமே வந்து ஆகிட்டுருக்கு. ஆனால் இருந்தாலுமே வந்து நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்ன தான் வந்து பேசு, என்ன தான் வந்து பண்ணு, அந்த இடத்துல வந்து நம்ம வந்து நைட்டு நல்லா ஜாலியாக இருந்தோம், எப்படியோ மல்லி கூடயே வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தோம், மல்லி மேலே நல்லா தோல் பூ தோல் மேலே கையை போட்டுக்கிட்டு அதை போட்டுக்கிட்டு இதை போட்டுக்கிட்டு நல்லா ஜாலியாக வந்து தூங்கிட்டு இருந்தோமே, அதுவே வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து வந்து நான் வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக வந்து தூங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ஜாலியாக வந்து அந்த மொமெண்ட்டை வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காருங்க. அந்த மொமெண்ட்டு தாங்க வந்து நமக்கும் வந்து தேவை. அந்த அளவுக்கு தான் வந்து நம்மளும் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா வந்து மல்லியும் விஜயும் வந்து ரொம்ப ரெண்டு பேருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்றதான் வந்து நம்மளும் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இதை வந்து கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து இவ வந்து எந்த மூலையில் சென்னையில் எந்த மூலையில் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாலும் சரி, அவளை வந்து பிரிக்காமல் வந்து நான் விட மாட்டேன், அவளை வந்து அடித்து துரத்தாமல் வந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவும் ரெண்டு பேரும் வந்து கங்கணம் கட்டிட்டு வந்து சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து எங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து கண்டுபிடிக்க முடியல. இதில் வந்து இவங்க வந்து அப்படியே வந்து எங்கே இருக்கான்னு சொல்லி வந்து தேடி கண்டுபிடிச்சி அவளை வந்து தூக்கி வந்து என்ன பண்ணுவேன், வீட்டை விட்டு வே விரட்டி அடிச்சிருவேன் அப்படின்னு வேற வந்து சொல்லி சொல்லிட்டு தெரிஞ்சிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய காரியமாக நடக்குமா, இதெல்லாம் உங்களுக்கு வந்து அறுக்குமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க தோணுது. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பாக்குட்டிக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷங்க. எப்படியோ வந்து டாடாவையும் அதுக்கப்புறம் மல்லியம்மாவையும் ரெண்டு பேரும் வந்து ஒன்றா ஒரு நைட் வந்து விட்டுட்டோம். இதுவே வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து எதையோ வந்து சாதித்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சொல்லி சொல்கிறாங்க. தத்துலூண்டு கடுகு மாதிரி இருந்துக்கிட்டு பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்களா, நல்லா மிளகா காரம் பற்றிக்குமே அந்த மாதிரி வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. அதுவும் அன்னபூர்ணி கூட சேர்ந்துக்கிட்டு, அன்னபூர்ணியும் வந்து சாதாரணமான பொம்பளை கிடையாது. நம்ம மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுல வந்து குறிக்கோளாக இருந்தாங்க. அதில் வந்து எப்படியோ வந்து அதில் வந்து ஒரு வெற்றியை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த வெற்றியை வச்சே வந்து எப்படியாச்சும் முன்னேறி வந்து நம்ம மல்லியை வந்து மாப்பிள்ளை கூடயே வந்து சேர்த்து நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.